Pongal பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் pongal thoguppu வழங்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் pongal thoguppu வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கும் நானூற்று தொன்னூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கும் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கும் என மூன்று பிரிவுகளாக இந்த தொங்கல் பொங்கல் தொகுப்பானது பிரிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன பொருட்கள் எல்லாம் இதில் அடங்கி இருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்னென்ன?
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை விற்பனை செய்ய கூட்டுறவுத்துறை தற்போது அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கடந்த ஆண்டு பார்த்தீர்கள் என்றால் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் என்ற பெயரில் அந்த சிறப்பு pongal thoguppu வெளியிடப்பட்டது. இந்த முறை பார்த்தீர்கள் என்றால் மூன்று வகையான தொகுப்புகள் வந்து கூட்டுறவுத்துறை அறிவித்திருக்கிறது. அதை பார்த்தீர்கள் என்றால் இனிப்பு pongal thoguppu என்ற பெயரில் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயும், சிறப்பு pongal thoguppu என்ற பெயரில் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயும், பெரும் பொங்கல் என்ற தொகுப்பில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் என்ற விற்பனை செய்ய ஆணை பிறப்பித்திருக்கிறது. இந்த பெரும் pongal thoguppu வாங்குவதற்கு விலையில்லா நாட்டு சர்க்கரையை ஐநூறு கிராம் வழங்குவதும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. பொருளின் தொகுப்புகளின் விற்பனைக்காக தயார் நிலையில் பொங்கலுக்கு முன்பாகவே, அதாவது பத்து நாட்கள் முன்பாகவே தயார் நிலையில் வைக்க வேண்டும் என்றும் கூட்டுறவுத்துறை தெரிவித்திருக்கிறது. கூட்டுறவு தயாரிப்புகளை கொள்முதல் செய்து பொங்கல் தொகுப்பினை மண்டலத்தின் அனைத்து அலகுகளும் மூலம் விற்பனை செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து மண்டல இணை பதிவாளர்களுக்கும் இந்த உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த தொகுப்பு என்று பார்த்து இந்த தொகுப்பு பார்த்தீர்கள் என்றால் மூன்று வகையான, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மூன்று வகையான தொகுப்புகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீர்கள் என்றால் சிறப்பு அதாவது இனிப்பு பொங்கல் பொறுத்தவரை பச்சரிசி ஐநூறு கிராம், பகு வெல்லம் ஐநூறு கிராம், ஏலக்காய் ஐந்து கிராம், முந்திரி ஐம்பது கிராம், ஆவின் நெய் ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், உலர் திராட்சை ஐம்பது கிராம், சிறிய பை ஒன்று என்ற அளவில் இனிப்பு pongal thoguppu நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில் விற்பனைக்கு வைக்கப்பட இருக்கிறது. இதே போல பார்த்தீர்கள் என்றால் கூட்டுறவு சிறப்பு பொங்கல் என்று பார்த்தோம் என்றால் மஞ்சத்தூள் ஐம்பது கிராம், சர்க்கரை, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்த பருப்பு, கூட்டுறவு அதாவது நீட்டு மிளகாய், தனியா, புளி, பொட்டுக்கடலை, மிளகாய், செக்கு கடலை, எண்ணெய், கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், சோம்பு, பெருங்காயம், மளிகைப்பை என்ற அளவில் சிறப்பு pongal thoguppu நானூற்று தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும், இதே போல பார்த்தீர்கள் என்றால் பெரும் pongal thoguppu தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் என பல்வேறு, அதாவது குறிப்பாக முப்பத்தைந்து பொருட்கள் கொண்ட அந்த பெரும் pongal thoguppu தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் என்ற அளவில் மூன்று வகையான அந்த பொங்கல் இதற்காக தற்போது கூட்டுறவு வந்து கூட்டுறவுத்துறை தயார் நிலையில் அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தற்போது கூட்டுறவுத்துறை அனைத்து சுற்று மண்டல வாரியாக சுற்றறிக்கையை பிறப்பித்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.